என்னுடைய பிஸி டே எப்படி போறேன்றதை நீங்க பார்க்க போறீங்க.
இவரை நான் கொண்டு விடுவேன். இங்க வந்து அவர் ஹை ஸ்கூல் படிக்கிற வரையா ஒவ்வொரு ஒரு டைம்ல ஸ்ப்ரிங் வெதர் தொடங்கினோடனே இந்த மரம் பாருங்க, இந்த வெள்ளை வெள்ளையா அப்படியே பூத்திருக்கு.
ஸ்கூல் தொடங்க.
இந்த பச்சையில வந்துட்டு தான் பழம் வரும். ஸோ அந்த வெள்ளையில பூத்தபடி அப்படியே எல்லாம் வந்து பல்கனிக்குள்ள கொட்டு. வாய்ப்பனுக்கு வந்து ரெண்டு ஜோக்கெட், அதாவது வந்து நட்டு ஜோக்கெட், அதுக்கப்புறமா மா. இது நான் தமிழ் கடைக்கு போய்க்க இந்த ஆந்திரா ஃபிஷ் மசாலாண்டு நான் இந்த மசாலா வேண்டியிருந்தேன். நான் ஒட்டி மீனை க்ளீன் பண்ணிட்டு அதுக்குள்ள இந்த ஆந்திரா ஃபிஷ் சின்ன சின்ன நான் வெட்டிட்டு அப்படியே வெங்காயம் மிளகாயெல்லாம் போட்டு சமைக்க சாப்பிட்டா மீன் குழம்புக்கு செம்ம டேஸ்டா இருக்கும்.
ஃபிஷ் மசாலா.
அதுவும் ஆந்திரா ஃபிஷ். மூத்தவருக்கு வந்து இந்த மீன் என்றாலே பிடிக்காது. இங்க ஏதாவது ரச்சி சமைக்கணும், ஆனா அவைக்காக இந்த நேரம் ரச்சி சமைக்கலான்றதுக்காக முட்டை பொரிச்சு வைப்போம் இந்த லாகத்தோன்னு சொல்லுவாங்க. இது வந்து
பொரியல், கோவா, மீன் குழம்பு எல்லாம் போட்டு இது குத்தரிசி சோறு.
சமைக்கணும் சமைக்கணும்ன்றதுக்காக சரி ஒரு கவையில செய்வோம்ன்ட்டு அந்த காய போட்ட வெச்சிட்டுகள் எல்லாத்தையும் எடுத்து சரி மடிச்சு வைப்போம்.
பனியார பக்கெட்டு கொண்டு வந்திருக்கிறா. இவ்வளோ பலகாரம் இவ்வளோ பலகாரம் வந்துருக்குது. எனக்கு பலகாரம் வந்துட்டது. ஸோ
இங்க பாருங்க, அவருக்கு ரொம்ப டயர்டா போயிட்டு தூக்க சொல்லி அடம் பிடிச்சுட்டு இருந்தான் ரோட் ரோட்டா. கேண்டீன் அவனுங்க பெருசா சாப்பிட மாட்டான். இவன் என்ன மாதிரி ஒரு சொத்து மாடு, இவனுக்கு சோறுண்டா விருப்பம்.
ஹாய் மக்களே, வணக்கம். என்ன வீடியோ போட்டுட்டு டீ குடிச்சோன்னு இருக்குன்னு தானே பார்க்குறீங்க. இந்த வீடியோவில் நாம என்ன பார்க்க போறோம் என்றால் என்னுடைய பிஸி டே vlog தான் பார்க்க போறோம். ஸோ இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை, இன்றைக்கு ஆஃப். என்னோட என்னோட பர்சனல் விஷயங்கள் இருந்தபடியே என்னுடைய பர்சனல் ராந்து அப்பாயின்மெண்ட் என்றாலும் வந்து நான் என்ன செய்வேன்னா விடிய விடிய எடுத்துருவேன். ஓகேவா? ஏன்னா எனக்கு விடிய ஏதாவது இல்லைனாலும் விடிய செய்துட்டு அப்புறம் ஃப்ரீயாக இருக்கணும். ஸோ அது என்ன என்னுடைய அப்பாயின்மெண்ட் வந்து விடிய எல்லாத்தையும் வந்து இப்போ அவரை கொண்டு விட்டுட்டு அப்பாயின்மெண்ட் எல்லாம் முடிச்சுட்டு இப்போதான் நான் வந்து டீ குடிக்கிறேன். இப்போ டீ குடிச்சிட்டு இனி வந்து இன்றைக்கு வந்து அவங்க ரெண்டு பேருமே கேன்டீன் தான். ஸோ அவங்க கேன்டீனில் சாப்பிட்றபடியாக மத்தியான சாப்பாட்டுக்கு அவையில் வர மாட்டேனா. ஆனாலும் எனக்கு சமைக்கணும் இல்லவா, இன்னைக்கு நான் எனக்கு சமைக்க போறேன். எனக்கும் சேர்த்து இரவைக்கும் சேர்த்து அவைக்கு சமைச்சிட்டு அண்ட் முக்கியமா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த துஷியமா இந்த இங்க பெஞ்சின்னு சொல்லுவாங்க, பெஞ்சியை வந்து ரொம்ப விருப்பம். ஸோ அவைக்கு வந்து பின்னேரம் வந்து பின்னேற சாப்பாட்டுக்கு வந்து அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஸ்நாக்ஸ், பின்னேரம் ஸ்நாக்ஸுக்கு வந்து அந்த பெஞ்சி, அதாவது வந்து துஷ்யம் வாய்ப்பன் வாய்ப்பனா வாய்ப்பனும் செய்ய போறேன். என்னுடைய பிஸி டே எப்படி போறேன்றதை நீங்க பார்க்க போறீங்க. வாங்க பார்க்கலாம்.
காலையில என்னுடைய மூத்த மகனை நான் தான் கொண்டு போய் ஸ்கூல்ல விடுறேன். நான் சின்னவரை வெளிக்கேத்தி விட்டுட்டு போயிடுவேன். என்னோட ஹஸ்பண்ட் கொண்டு போய் விடுவார். இவரை நான் கொண்டு போய் விடுவேன். இங்க வந்து அவர் ஹை ஸ்கூல் படிக்கிற வரையா ஒவ்வொரு ஒரு டைம்ல ஸ்கூல் தொடங்கும். ஸோ விடியவில் தொடங்கிக்க நான் தான் கொண்டு போய் விட்டுட்டு வருவேன். அவனுக்கு ரெயின்ல போறண்டாலே பிடிக்காது. அதுக்கப்புறமா அப்பாயின்மெண்ட்டுக்கு போயிட்டு வீட்டை வந்து பாத்தீங்கன்னா ஜன்னல், எனக்கு இந்த ஜன்னல்கள் வீட்டுல திறந்து விடாட்டி எனக்கு ஏதோ மாறி இருக்கும் அந்த நாள் ஃபுல்லா. ஜன்னல் எல்லாம் அப்படியே எல்லா ஜன்னலும் திறந்து இந்த வெளி சுவாத்தியம் உள்ளுக்குள்ள வந்தாதான் என்னவோ அந்த நாள் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஸோ ஜன்னல்கள் திறந்து விடுறது ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா இந்த மேசையில வந்து இந்த பிஸ்கெட் எல்லாம் அதில் இதெல்லாம் சாப்பிட்டுட்டு அதில் அப்படியே பிஸ்கெட் கொட்டுன்னு இருக்கும், டீ எல்லாம் கொட்டுன்னு இருக்கும், பேசாம விட்டுட்டு போயிடுவாங்க. ஸோ அதை வந்து கொஞ்சம் டெய்லி கிளீன் பண்ண வேண்டி வரும். இங்க பிரான்ஸ்ல பாத்தீங்கன்னா இந்த ஸ்ப்ரிங் வெதர் தொடங்கினோன்னா இந்த மரம் பாருங்க, இந்த வெள்ளை வெள்ளையா அப்படியே பூத்திருக்கு. இந்த பச்சையில வந்துட்டு தான் பழம் வரும். ஸோ அந்த வெள்ளையில பூத்தபடி அப்படியே எல்லாம் வந்து பல்கனிக்குள்ள கொட்டுண்டு கிடக்கும். ஸோ அதையும் கொஞ்சம் கூட்டினா தனிண்டா அந்த பல்கனி கொட்டு இருக்க அப்படியே நாங்கள் ஜன்னல் துறக்க உள்ளுக்குள்ள வீட்டுக்குள்ளுக்குள்ள அதெல்லாம் மரம் வலிக்கட்டுரும் அந்த பூவெல்லாம். ஆனா பாக்க அந்த மரம் நல்ல வடிவா இருக்கு. வெயில் என்றபடியா கொஞ்சம் வெயில் தான் இருக்குது என்றபடியா சரி ஓகே பெட்ஷீட்டுகள் எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் காய போடுவோம் அப்ப அந்தண்டு தான் எல்லாத்தையும் நல்ல வடிவா போச்சு தண்டி. இது பாத்தீங்கன்னா அந்த வாய்ப்பன் வாய்ப்பனுக்கு வந்து ரெண்டு ஜோக்கெட், அதாவது வந்து நட்டு ஜோக்கெட், அதுக்கப்புறமா மா, கொஞ்சம் உப்பு, அப்புறம் சீனி. சீனி வந்து நீங்க வேலைக்கும் போடலாம், இல்லாட்டி அப்புறம் கடைசியில வந்து சேர்க்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா ரெண்டு நச்சுர் ஜோக்கெட் நான் எடுத்து அதுக்குள்ள போட்டுட்டு அந்த நச்சு ஜோக்கெட் அளவிலேயே தான் வந்து மாவும் எடுக்கணும். ரெண்டு கப் மா எடுத்து கொஞ்சம் உப்பும் போட்டுட்டு அப்புறம் பார்த்தீங்களா என்றால் சீனி வேணும்னா கொஞ்சம் போடலாம். ஆனால் சீனி போடுறது நல்லா, ஏன்னா அந்த சீனி போடாட்டி அந்த கொஞ்சம் ஒரு டேஸ்ட் இல்லாத மாதிரி இருக்கும். ஒரு கொஞ்சம் சீனி போட்டுட்டு கடைசியில அந்த சுட்ட உடனே அந்த சீனியை போட்டு கலக்கல, அந்த சீனியை போட்டு புரட்டிக்கு டேஸ்டா இருக்கும். அதுக்கப்புறமா வந்து ஒரு பக்கெட் வந்து லிவர் லிவரும் போட்டுட்டு அப்படியே நல்லா ஒரு எண்ணெயும் விடாம அந்த ஜோக்கெட்லயே வந்து அப்படியே கலந்து புரட்டி அப்படியே விடணும். அப்படியே அந்த புரட்டி கொஞ்சம் ஊற விடணும். நான் புரட்டிட்டு ஊற விட்டுனா என்ன பின்னரத்துக்கு சுடுவோம் உண்டு. அப்பதான் நல்லா சாஃப்டா இதா வரும், டேஸ்டா இருக்கும். அதுக்கப்புறமா எனக்கு சமைப்ப பண்ணிட்டு இது அந்த கழுவின குத்தரிசி எங்கட அம்மா வேண்டி தந்தவா. ஸோ அதைத்தான் இன்றைக்கு குத்தரிசி சோறு மீன் குழம்பும் சாப்பிடுவோம் வந்துட்டு. இது நான் தமிழ் கடைக்கு போய்க்கு இந்த ஆந்திரா ஃபிஷ் மசாலாண்டு நான் இந்த மசாலா வேண்டி இருந்தேன். நான் ஒட்டி மீனை க்ளீன் பண்ணிட்டு அதுக்குள்ள இந்த ஆந்திரா ஃபிஷ் மசாலா, கொஞ்சம் மஞ்சத்தூள், அடுத்தது உப்பு, புளியெல்லாம் விட்டு அப்படியே நான் பிரட்டி ஊற விட்டேன். இந்த அப்படியே இல்லை இந்த ஒட்டி இருக்க ரொம்ப டேஸ்டா வரும் மீன் குழம்பு.
எனக்கு இந்த ஒட்டி மீன் ஒட்டி ஓரா எல்லாம் விருப்பம். எனக்கு தோராத் விருப்பம். ஆனா தோராத்துல நீங்க பாத்தீங்கன்னா உடனே வேண்டிட்டு உடனே சமைச்சா தான் அந்த தோராத் மீன் வந்து டேஸ்டா இருக்கும். ஃப்ரிட்ஜுக்கு வச்சா அது டேஸ்ட் வராது. அதனால எனக்கு இந்த சிலோன் மீன்கள்லாம் நான் வேண்டி கூடுதலா சமைக்கிறேன். அதனால என் ஹஸ்பண்ட் ஒவ்வொரு மாசம் இந்த சிலோன் மீன் அதுவும் வெட்டி வேண்டி வந்துடுவாங்க. ஏன்னா இங்க வந்து தமிழ் கடையில வெட்டி தருவாங்க. சோ மீனெல்லாம் வெட்டி வேண்டி வந்துடுவாங்க. நாங்க வந்து கிளீன் பண்ணிட்டு சமைக்கிறதுதான் வேலை. எனக்கு அதுல ஒரு மீனெல்லாம் வெட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ரச்சியனாலும் மீனாலும் சரி எல்லாம் வெட்டி வேண்டி வந்து இல்லாட்டி வெட்டி வச்சிருவாங்க. இந்த இது பாத்தீங்கன்னா கோவா. எனக்கு இந்த மீன் குழம்புக்கு இந்த கோவா வராத இந்த பச்சை கோவா வந்து செம்ம டேஸ்டா இருக்கும். அப்படியே சின்ன சின்ன நான் வெட்டிட்டு அப்படியே வெங்காயம் மிளகாய் எல்லாம் போட்டு சமைக்க சாப்பிட்டா மீன் குழம்புக்கு செம்ம டேஸ்டா இருக்கும். அதுவும் ஆந்திரா ஃபிஷ் மீன் குழம்புன்னா சும்மாவா? நான் எப்படி செய்யறேன்னு பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, கொஞ்சம் ஒரு சட்டில எண்ணெயை போட்டுட்டு அதுக்குள்ள வந்து கடுகு, உள்ளி, வெங்காயம், அடுத்தது பெருஞ்சீரகம் எல்லாம் போட்டு அதை அப்படியே நான் வதக்கிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா வதக்கி கொஞ்சம் வெங்காயம் எல்லாம் வதங்கி வரைக்க அந்த கோவாவை போட்டுட்டு அதுக்குள்ள அப்புறம் மஞ்சள் தூள், மிளகு தூள், உப்பு எல்லாம் போட்டு அப்படியே அடுப்பை குறைச்சி விட்டுட்டு அப்படியே அந்த தண்ணியிலேயே வந்து அவிய விடணும். சரியா? எண்ணெயை பெண் விட்டுட்டு, ஏற்கனவே எண்ணெய் இருக்கு. ஸோ இவ்வளவு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் விடலாம். விட்டுட்டு அப்படியே அவிய விடணும். அப்படியே அப்படியே அவிய விடைக்க அந்த அதை அவிஞ்சு அந்த தண்ணியெல்லாம் வத்திட்டு அந்த எண்ணெயில அப்படியே வதங்கி வரைக்க செம டேஸ்டா இருக்கு. இந்த கோவா வர உண்மையாவே எனக்கு ரொம்ப விருப்பம் மீன் குழம்போட. அப்புறம் மீன் குழம்பு பாத்தீங்களா, அதுக்குள்ள வந்து பாருங்க அப்படியே மிளகு, வெந்தயம், பெருஞ்சீரகம், வெங்காயம், மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துட்டு அதுக்குள்ள ஒரு தக்காளி போடணும் பிறகு. ஓகேவா? மீன் குழம்புக்கு தக்காளி இல்லாத மீன் குழம்பு எங்கேயாவது இருக்குமா? இல்ல. மீன் குழம்புக்கு தக்காளி போட்டா தான் நல்லா டேஸ்டா இருக்கு. அதுக்கப்புறமா என்னுடைய ஆந்திரா ஃபிஷ் மசாலா சரி எப்படி டேஸ்டா இருக்குமாண்டி அப்படியே ஒருக்கா இந்தியா ஆந்திராக்கு போவோம்ட்டுட்டு இந்த ஆந்திரா ஃபிஷ் மசாலா வேண்டி ஒட்டி மீனோட செய்வோம்ட்டுட்டு அப்படியே ஆந்திரா ஃபிஷ் மசாலா போட்டுட்டு அப்படியே கொஞ்சம் புளியையும் விட்டுட்டு அப்படியே அந்த தண்ணி அப்படியெல்லாம் கொதிச்சு வரைக்கும் மீனை போடணும். அப்படியே இந்த பாருங்க, இப்ப எல்லாம் கொதிச்சு வச்சுட்டு அப்படியே நான் எல்லாம் ஊற வச்ச மீனை போட்டுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் கொதிச்சு அப்படியே கொஞ்சம் வத்த விடணும். இந்த ஒட்டி ஓராளம் வந்து நல்லா வத்தினா தான் டேஸ்டா இருக்கும். அப்படியே அந்த வத்திக்கு அந்த மீனோட அப்படியே அந்த மீன் குழம்பு அப்படியே ஒட்டி வரைக்கும் செம டேஸ்டா இருக்கு. ஆஹா ஹா ஹா ஹா. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா என்னுடைய மூத்தவருக்கு வந்து இந்த மீன் என்றாலே பிடிக்காது. இங்க ஏதாவது ரச்சி சமைக்கணும். ஆனா அவைக்காக இந்த நேரம் ரச்சி சமைக்கலான்றதுக்காக முட்டை பொரிச்சு வைப்போம்ட்டுட்டு இந்த லாதோன்னு சொல்லுவாங்க. இது வந்து பண்டி வச்சில அப்படியே வெட்டி வெட்டி வச்சிருப்பாங்க கியூப் மாதிரி. அதை அப்படியே நல்லா பொரிச்சு எடுத்துட்டு முட்டை, இந்த முட்டையை பாருங்க உடைச்சிட்டு அதுக்குள்ள வந்து உப்பு மிளகுத்தூள் எல்லாம் போட்டு அடிச்சுட்டு அப்படியே அந்த லாதோ, இது லாதோன்னு தான் நீங்க பிரான்ஸ்ல சொல்லுவாங்க. இது அந்த பண்டி வச்சு அப்படியே வெட்டி வெட்டி வச்சிருப்பாங்க. இதை நல்லா பொரிச்சு எடுத்துட்டு அந்த முட்டைக்குள்ள இதை அப்படியே போட்டு பொரிச்சா நல்ல டேஸ்டா இருக்கும். ஸோ அவங்க வந்து சோறோடு சாப்பிடுவாங்க, இல்லாட்டி புட்டோடு சாப்பிடுவாங்க, இல்லாட்டி பானோட சாப்பிடுவாங்க. அவனுக்கு மீன் என்றா பிடிக்காது. அதனால நான் இப்படியே அவங்களுக்கு ஏதாவது ஒரு முட்டையை பொரிச்சு வச்சிருந்தேன்டா சாப்பிடும். சின்னன் சாப்பிடும், பெருசு சாப்பிடாது. இங்க பாருங்க, சாப்பாடு ரெடி ஆயிட்டு. இப்ப வாங்க சாப்பிடலாம்.
சாப்பாடு ரெடி. முட்டை பொரியல், கோவா, மீன் குழம்பு எல்லாம் போட்டு இது குத்தரிசி சோறு, ஆ இப்படி எண்டிட்டு ஆஹா நிம்மதியான சாப்பாடு. கடவுளே. ம் ம் அவங்களும் தான் முட்டை பொரிச்சது. கொஞ்சம் எடுத்து நாங்களும் சாப்பிடுவோம். ம் இந்த குத்தரிசி சோறு சாப்பிடக்க அந்த ஊரில் அப்படியே மீன் குழம்பு குத்தரிசி சோறு சாப்பிட்ற மாதிரி செம்மையாக இருக்கும். ஊரண்டு சொல்கிறேன், நான் சின்ன சின்ன வயசுலேயே ஊர்லேருந்து வந்துட்டேன். இன்னும் எனக்கு ஊர் ஞாபகம் இருக்கிற மாதிரி ஓவரா பில்டப் பண்ணுறேன்னு நினைக்காங்க. ஆனால் அப்போ அப்போ சாப்பிட்ட டேஸ்ட் அப்படியே நாக்கில் நிற்குது. சொல்லுங்க, என் பெத்த தாய் வந்து எனக்கு ஒன்றுமே செய்யல, நான் தான் சமைச்சு சாப்பிட்றேன். வந்து நிற்கிறோம், அவங்க கொடுக்க நிற்கிறோம். என்னம்மா அம்மா என்ன இது வந்து சிலோன் மீன் ஒட்டி. எனக்கு ரொம்ப ஒட்டி மீன் ஒட்டி ஒரு ஆண்டா ரொம்ப இருப்பேன். ஒட்டியன்னா என் ஹஸ்பண்ட் போய் ஒவ்வொரு மாதம் வேண்டி வந்துடும். என் இல்லாட்டி நான் இங்கே வந்து வேறு மீன் அதை வேண்டிட்டு வந்து பேசுவேன்ன்றதுக்காக இதை போய் வேண்டி வந்துடுவேன். பசங்கள் இல்லாத ஒரு கவலை தான். மற்றும்படி ஆஹா.
சாப்பிட்றவன சமைக்கணும். சமைக்கணும்ன்றதுக்காக சரி ஒரு வேலை செய்வோம்ன்ட்டு அந்த காய போட்ட வெச்சிட்டுகள் எல்லாத்தையும் எடுத்து சரி மடிச்சு வைப்பேன். மடிச்சு வச்சா ஈஸி தானே, இந்த அப்புறம் திருப்பி இதுக்குன்னு ஒரு டைம் எடுத்து மடிக்கணும்ன்றதுக்காக சரி அதே முறுக்கா அந்த வேலையை செய்து முடிப்போமேன்ட்டுட்டு. என்னென்னு இப்ப அவங்க நின்றாங்களே ஏதாவது ஒன்று செய்து கொண்டு இருக்கணும். அவங்க இல்லாட்டி இன்னும் கொஞ்சம் டைம் இருக்கிற மாதிரி இருக்கு.
இப்ப நான் அந்த ஊற வைத்த மா இருக்கலவா, அது வாய்ப்பண்ண நாங்கள் வந்து பெஞ்சி பெஞ்சியை வந்து சுட போறோம். ஸோ இப்போ எண்ணெய் கொதிச்சோன்னு இருக்குது. கொதிச்ச அப்படியே இதுக்குள்ள அப்படி கொதிச்ச அப்படியே அப்படியே குட்டி குட்டியா போட்டு வாய்ப்பண்ண எடுப்போம். வாங்க எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
இங்க பாத்தீங்களா எப்படியெல்லாம் இதாண்டியாச்சு. இதுக்குள்ள கொஞ்சம் இன்னும் நிறைய சீனி போடணும். இதுக்குள்ள பாருங்க, ஏற்கனவே சீனி போட்டு இந்த இப்படியே நிறைய சீனி போட்டுட்டு ஆளா இப்படியே இப்படி இங்கே பார்த்தீங்களா வாய்ப்பன் எப்படி வந்திருக்குன்னு பாருங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிட்டுது, டீம் ரெடி ஆயிட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நாலரைக்கு தான் பள்ளிக்கூடம் விடும். ஸோ பள்ளிக்கூடம் விடுறதுக்கு முதல் வந்து இங்கே எல்லாமே சுட்டு வச்சுட்டேன். நான் உங்களுக்கு இது மட்டும் காமிக்கிறேன் எப்படி சாஃப்டாக வந்திருக்கேன்ட்டு பாருங்க. இங்கே வந்தீங்கன்னா இங்கே இங்கே தெரியுதா இவ்வளோ சாஃப்டாக அப்படியே பார்க்கவே தெரியுது இவ்வளோ சாஃப்டாக இருக்கு. ம் எனக்கு இப்படி சாஃப்டான பிரியாணி ரொம்ப விருப்பம். இங்கே வந்து மார்க்கெட்டு, எங்களோட வீட்டு பக்கத்தில் மார்க்கெட் இருக்கு. மார்க்கெட்டுக்கு போய் இப்போ விற்கிறல. ஆனால் முந்தி வந்து இந்த பெஞ்சியை செய்துட்டு இந்த ரவுண்டு ரவுண்டாக அப்படியே சீனியெல்லாம் போட்டு விற்றுட்டு சீனியெல்லாம் போட்டு தருவாங்க. ரெண்டு ரூபாய்க்கு அப்படியே கொஞ்சம் ஒரு பத்து பதினஞ்சு தருவாங்க. செமையா இருக்குமேட்டா அது அப்படியே சாஃப்டா இருக்க. அப்ப நான் யோசிக்கிறேன், அடடா என்னடா சாஃப்டா செய்யறாங்க. இப்பதான் எனக்கு விளங்கி இருக்குது என்னன்னு இப்படி சாஃப்டா செய்யறாங்கன்னு. பெரிய கஷ்டம் இல்லை. ஒரு யோகெட்டையும் மாவையும் உப்பையும் போட்டா சரி, சீனி அவ்வளோதான். இவ்வளோத்துக்கு இது பெரிய கஷ்டம் மாதிரி. உதோட விலை அங்க பாத்தீங்கன்னா கஃபூர் வழிய மூன்று நாலு கிலோக்கு விற்கிறாங்க. பேசாம வீட்டுல செய்து சாப்பிட்டுட்டு போயிடலாம். இது மட்டும் எனக்கு ஸ்நாக்ஸ்ல இங்க பாருங்க, என்னுடைய தாய்க்குளம். தாய்க்குளம் என்றாலே புள்ளையில பாசமா இருக்கும். என்னுடைய அம்மா இப்ப வந்துட்டு போயிட்டாங்க. ஸோ அவ மத்தியானம் நான் நிக்கிறேன்னு விட்டு வந்துடுவா. அவாக்கு ஞாயிற்றுக்கிழமை ஒரு கல்யாண வீடு, ஓகேவா? எங்களுக்கு அந்த கல்யாண வீடு நான் போயில. ஆனா அம்மா போய் தன்னுடைய மகளுக்காண்டி பனி பலி பனியார பக்கெட்டு கொண்டு வந்திருக்கிறா. அது என்னன்று உள்ளுக்குள்ள இருக்கு. இங்க வந்து என்னென்ன கொடுப்பாங்கன்றது பாருங்க. எல்லா இடத்துலயும் கொடுக்குற மாதிரி தான். நீங்க பாருங்க, இவ்வளோ பலகாரம் இவ்வளோ பலகாரம் வந்துருக்குது. எனக்கு பலகாரம் வந்துட்டது. ஸோ இன்றைக்கு ஒரு நல்ல டீயும் போட்டுட்டு சஜினை போய் ஸ்கூலால கூட்டியாந்து டீயை போடணும். இங்க பாருங்க, இது என்ன கலர் கலரா இருக்குது. போடைக்கலாம். ரிச் கேக், ரிச் கேக் செம்ம டேஸ்டாக இருக்கு. எனக்கு ரிச் கேக்குன்னா நல்ல விருப்பம். அதுக்கப்புறமா இதுக்குள்ள மிக்சர், அப்புறம் பைத்தம்பனியாரம், அப்புறம் அடுத்தது இது வந்து சிப்பி, சிப்பி தானே, சிப்பி சிப்பி என்று தான் நினைக்கிறேன். சீனி அணியாரம், சீனி அரியாரம், அணியாரமா அரியாரமா, இது வந்து என்னன்னு தெரியல. வெளுப்பாவா? வெளுப்பாங்களா? லட்டு. ஆனா என்னத்துல செய்த லட்டுன்னு தெரியாம தெரியல தெரியல ம் தெரியல. ஸோ இதெல்லாம் வந்து இப்போ எல்லாம் இப்போ வந்து என்ன செய்யணும் தெரியுமோ? டீ போட்டுட்டு தான் இதெல்லாம் குடிக்கணும். சாப்பாடு தான் மத்தியானம் சாப்பாடு இந்த புள்ளியலை விட்டுட்டு சாப்பிட்டுட்டேன். ஸ்நாக்ஸ் டீ எல்லாம் வந்து இந்த புள்ளியல் வர வட்டி, இந்த புள்ளியல் என்னென்னா மற்றது வந்து லேட்டாக தான் வரும். ரெண்டாவது ஒரு செஜின் வர வட்டி குடிக்கலாம்னு பார்க்குறேன். நீங்கள் பாருங்க, இது ஒரு கிஃப்ட்டு, குங்குமச்சிமிழ், குங்கும மஞ்சளுக்கு. கிட்டத்தட்ட நாலு மணி ஆகுது. என்னுடைய குட்டியை போய் பா கூட்டிட்டு வரணும்.
அதுக்கப்புறமா சின்னவரை கூப்பிடுவோம்ட்டு வெளிக்கிட்டாச்சு. சின்னவருக்கு வந்து கார்ல தான் டெய்லி வர சொல்லுவார். ஏனென்றால் அவருக்கு வந்து ரொம்ப டயர்டா இருக்குமா மட்டும் கார்ல வர சொல்லுவார். இன்றைக்கு கொஞ்சம் வெயில் இருந்தபடியா நான் நடந்து போய் கூப்பிடுவோம்னு போயிருக்கேன். நான் மூஞ்சி ஒன்னுட்ட போறாரு. அவர் கேண்டீன் இருந்தபடியா இங்க பாருங்க, அவருக்கு ரொம்ப டயர்டா போயிட்டு தூக்க சொல்லி அடம் பிடிச்சுட்டு இருந்தான் ரோட் ரோட்டா. கேண்டீன் அவன் அங்க பெருசா சாப்பிட மாட்டான். இவன் என்ன மாதிரி ஒரு சோத்து மாடு, இவனுக்கு சோறுண்டா விருப்பம். வீட்டுல கூட்டி நான் நிக்க வீட்டுல கூட்டி வந்து இதன்ற இன்றைக்கு அப்பாயின்மெண்ட் இருந்தபடியா வீட்டுல கூட்டிட்டு வரையில மற்றபடி அந்த நான் வேலைக்கு போய் ஆபீஸ்ல போய் வேலை செய்யறபடியா அதை கேண்டீன்ல தான் சாப்பிடுறது. அப்ப அவருக்கு ஏதாவது ஒரு விளையாட்டை கூட்டி சொல்லி சொல்லித்தான் கூட்டி வந்து ஓடுடாண்டா ஓடிட்டு வருவான். அப்ப தூக்க தேவையில்லை. வீட்டுல வந்தோடனே அவரையும் குளிப்பாட்டணும். என்ற ஸ்கூலுக்கு போய் கேண்டீன்ல நின்றுட்டு வந்தெல்லாம் தானே சரியா ஓகே ஒருக்கா அவரையும் ஒருக்கா குளிப்பாட்டி எடுப்ப ரொம்ப வெக்கப்பட்டார். அவரை காட்ட வேணாம், வீடியோல காட்ட வேணாம்னு ரொம்ப ரொம்ப வெக்கப்பட்டார்.
சரி, அம்மா கொண்டு வந்த அந்த பலகாரம், கல்யாணம் விட்ட பலகாரம். சரி, ரிச் கேக்கு யம்மியாக இருக்கு.
On peut faire un cadeau avec ça. Un cadeau. Je peux goûter? C'est quel goût?
Fruit. எப்போ சாப்பிட்டு பாருங்க.
T'aimes bien?
C'est un goût de fruit, mais j'aime pas le fruit quand même. C'est le fruit de quoi?
Hmm?
C'est dégueulasse. C'est le dessert.
அதனால இருக்கும்.
Pourquoi tu prends un couteau?
ம்.